ஆ ஆ ஆ ஆ ஆ. மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா, மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க. கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை. இன்னொருத்தி உடலெடுத்து இருப்பவளும் நான் அல்லவா? கண்ணெடுத்தும் பாராமல் கலங்குவதும் வீணல்லவா? மன்னவா மன்னவா மன்னவா, மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க. உன்மயக்கம் தீர்க்க வந்த பெண்மையிதை புரியாதா? தன்மயக்கம் தேராமல் தவிக்கின்றால் தெரியாதா? என் உடலில் ஆசை என்றால் என்னை நீ மறந்து விடு. என் உயிரை மதித்திருந்தால் வந்தவளை வாழ விடு. மன்னவா மன்னவா மன்னவா, மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க.